Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் மகர ராசிக்கார நேர்களுக்கு இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன், என்ன மாதிரியான ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல மகர ராசிக்காரங்க அது என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விவரங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். தற்போது தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதம் முடிந்து 12வது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த மாதம்தான் குரோதி ஆண்டுடைய தமிழ் மாதத்துடைய கடைசி மாதம். இந்த பங்குனி மாதம் கடைசியாக வந்திருக்கிறதுனால கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், அதே பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையில் எல்லாம் நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படணும். அந்த வகையில் பங்குனி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப பங்குனி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. இந்த பங்குனி மாதத்துடைய சிறப்புகளும் இந்த பங்குனி மாதத்தில் எப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பங்குனி மாத பலன்களை உங்களுக்கு அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம்தான் பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் அமாவாசை தினம் வரும். இந்த தினம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த தினத்தில் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் இந்த நாட்களில் எப்படி வழிபாடு செய்வதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பங்குனி மாதம் தினமுமே அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரைக்கு வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி திதி தர்ப்பணம் உங்களால் டெய்லி செய்யறதுக்கு முடியல அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு செய்வது மிகவும் நன்மை பயக்கும். ஒருவேளை அமாவாசை அன்னைக்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் உங்களால் ஆத்தங்கரை குளக்கரையில் தர முடியல அப்படின்னா அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இப்படி வைத்தாவே நம்ம யாசகர்களை வைத்து நம்ம புண்ணியம் பண்ண மாதிரி பலன் கிடைக்கும். அதாவது யாசகர்கள்னால் யாசகர்களுக்கு அன்னதானம் செய்கிற புண்ணிய பலன் கிடைக்கும். அதே சமயம் குளக்கரை ஆற்றங்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த புண்ணியத்தை பெற்றுத்தரும். அதனால் இந்த மாதிரி செய்ய மறக்காதீங்க. ஒருவேளை அமாவாசை அன்னைக்கு ஆற்றங்கரை குளக்கரைக்கு போக முடியலனா வீட்லேயே நான் சொன்னது போல் செய்யுங்க. அதே போல் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க பங்குனி மாத விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அம்மனுடைய அனுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். மெயினாக நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான இந்த பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி கழிங்க. அந்த திருஷ்டி கழிக்கிறத அதற்குரிய நேரத்தில் உடைங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி புதிய வருடத்தில் தொழில் வியாபாரம் ஓஹோன்னு இருக்கும். ஸோ சிறப்பு மிக்க இந்த பங்குனி மாதத்தில் நான் சொன்ன மாதிரி எல்லாமே மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. குறிப்பாக அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்தீங்கன்னா பித்திரு சாபம் குலசாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தடை தாமதம் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்பட்ட நிலை என்றென்றும் ஏற்படாமல் உங்களுக்கு மாறும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். ஸோ பங்குனி மாதம் ரொம்ப விசேஷம், அனைத்து நாட்களுமே விசேஷம். கோவிலுக்கு சென்று வாருங்க, மிக்க பலனை பெற்றுக்குங்க. மெயினாக செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். அதனால் பங்குனி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்துடைய சிறப்புகளை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு கொட்டுற மாதிரி அதிர்ஷ்டமானது கொட்ட போகுது. சனி ஏன்னா விலகி விட்டாரு, ஆனால் வாயில தான் உங்களுக்கு கண்டம். ஸோ வாயில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் எப்படி வாயில எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பங்குனி மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதமானது தொடங்கிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் மகர ராசிக்காரங்க கிரகநிலைகளால் கிடைக்கக்கூடிய பலன், பரிகாரம், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ விரிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
பங்குனி மாதம் இந்த டைம் சனிக்கிழமை அதுவுமா பிறந்துச்சு. மாதங்களில் அற்புதமான மாதம் பங்குனி மாதம் என்று குறிப்பிடப்படும். அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் தேர்ச்சியடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்குது. அதனால் இந்த பங்குனி மாதம் ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி இதனாலேயே என்னமோ பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவுகள், சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைகிறது. 12வது மாதமாக இந்த பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த சிறப்பு மாதத்தில் தான் கொண்டாடப்படுது. ஸோ விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதத்தில் தான் ராம நவமி கொண்டாடப்படும். ஸோ அதனால் இது வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம் எல்லாம் அழைக்கப்படும். ஸோ பங்குனி மாதத்தில் எப்படி தெய்வ மாதம் என்று சொல்லப்படுது அப்படின்னா, ராமர் சீதாதேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதம். அதனாலேயே இந்த பங்குனி மாதம் ரொம்ப சிறந்த தெய்வீகமான மாதம் என்று குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் மகர ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் கிடைக்கும். வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நரம்பு மண்டலம், படப்படப்பு போன்றவற்றில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது துலங்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வது நல்ல முன்னேற்றத்தை இந்த மாதம் ஏற்படுத்தும். ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். கழுத்திலிருந்து செல்லக்கூடிய நரம்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சனி விலகிவிட்டது என்று வாகனங்களில் அஜாக்கிரதையாக இருக்காமல் இருக்கிறது நல்லது. பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். தன்மையோடு இனிமையாக இந்த பங்குனி மாதம் பேசுவது உங்களுக்கும் உங்களோட சார்ந்தவர்களுக்கும் நல்லது. நண்பர்களுக்காக ஜாமீன் கொடுப்பது, உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் இந்த மாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக சிகிச்சைகள் மேற்கொள்வது உங்களோட ராசிக்கு இந்த மாதத்துக்கு நல்லது.
சூரிய பகவான் வழிபடுவது நல்ல பலன்களை தரும். ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் ஒரு பக்கம் செலுத்தணும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால வாகன விபத்து போன்றவற்றில் சிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகன ரீதியாக போகும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது என்று உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் பங்குனி மாதம் உங்களுக்கு பெறக்கூடிய பலன்கள் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க கிரக நிலைகள் மூலியமா. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டிங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு பங்குனி மாதம் என்ன சிறப்பு பலன்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.